oh uh -huh. மறுமையில் ஒரு மனிதன் எவ்வளவு செயலை செய்து வந்தாலும் இந்த செயல் இருந்தால் எந்த ஒரு செயலையும் அங்கீகரிக்க மாட்டான் எல்லாரும் இருக்கும் போது ஒருவனுக்கு தனிமையில் தங்குறதுக்கு எப்ப அனுமதிக்கப்படும்னா நிர்வாணமாக ஒரு பெண் இருந்தாலும் அந்த பெண்ணை பார்க்கும் போது இறைவனை பயப்படக்கூடிய எண்ணம் அவனுக்கு வருமென்ற தக்குவாவை அவன் சுமந்தால் மட்டுமே அவன் தனிமையில் தங்குறதுக்கு அனுமதிக்கப்படும் கதவுகளை திறந்து வைங்க ஜன்னல்களை திறந்து வைங்க மொபைல் பாஸ்வேர்ட் போடாதீங்க போட்டா அவங்க பிள்ளைகள் போட்டாலும் அனுமதிக்காதிங்க டெலிட் பண்றதுக்கு அனுமதிக்காதீங்க பிள்ளைகளை அவங்கறத அவங்களுடைய வயதடைந்து அடைந்து அவர்கள் தெளிவடைந்து அவங்க ஹலாலான உறவுக்கு போற வரைக்கும் கண்காணிங்க உன்னை தொடுவதற்கு ஒரு ஒரு எல்லை இருக்கு உன் சகோதரன் உன்னை தொடுவதற்கு எல்லை இருக்கு ஒரு வயது உன்னுடைய உறவினர்கள் உன்னை தொடுவதற்கு ஒரு வயது வரைக்கும் தான் அதுக்கப்புறம் உன்னை தொடுவதற்கு அனுமதிக்க கூடாது நீ பாவத்திலிருந்து இந்த மாதிரி காரியத்திலிருந்து வரணும்னு ஆசைப்பட்டியா நீ போராட வேண்டிய முதல் போராட்டம் அலாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வரகாத்து இன்றைய நிகழ்ச்சியில நம்மளோடு இணைந்திருக்கிறார்கள் நேசத்துக்குரிய சகோதரர் மௌலவி அப்துல் பாசித் புகாரி அவர்கள் அவர்களோட நிறைய விஷயங்களை குறித்து இன்ஷால இன்றைய தினத்துல பேசியிருக்கிறோம் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லா வரகாத்து வலைக்கம் அஸ்லாம் வரமத்துல்ல வரகாத்து எப்படி இருக்கீங்க சார் அலமதுல்லா ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க அஸ்லாம் நல்லா இருக்கு நல்லா இருக்கும் அண்ட் கொஸ்டின் ஸ்கூல்ல போகலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் இன்றைக்கு இருக்கக்கூடிய வாலிபர்களுக்கும் அவருடைய பெற்றோர்களுக்கும் மத்தியிலமான உறவு அப்படிங்கிறது ரொம்ப பாரதூரமான ஒரு விஷயமாக இன்றைக்கு சமூகத்தில் பார்க்க முடியுது என்ன சொன்னால் இன்றைக்கி இஸ்லாமிய சமூகத்து மத்தியில் கூட நிறைய முதியுரிலங்கள் அதிகரிக்கப்பட்டிருக்கு நிறைய வாலிபர்கள் திருமணம் முடிச்சோன்ன தனியாக மனைவியோடு போயிடுறாங்க பெற்றோர்களை விட்டுட்டு இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நம்மளால் பார்க்க முடியுது இதற்கு மார்க்கம் என்ன சொல்லுது அதாவது பிள்ளைகள் பெற்றோரிடத்துல நடந்து கொள்ளக்கூடிய விதங்களை பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுது சுருக்கமா சில முக்கியமான விஷயங்களை மட்டும் நான் இடத்துல பகிர்ந்து கொள்றேன் சம்பந்தமாக அல்லாவுடைய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாவுக்கு பிறகு படைத்தேர்வனை வணங்குதலுக்கு பிறகு இறைவன் அவனுடைய அடியார்கள்ட்ட எதிர்பார்க்கக்கூடிய ஒரே ஒரு கடமை அவனுடைய கடமைக்கு பிறகு என்னன்னு சொன்னா பெற்றோர்களுக்கு பணிவுடை செய்தல் பெற்றோர்களிடத்துல நல்ல முறையில் நடந்து கொள்ளுதல் தான் குரான் சொன்னது மனிதர்களுக்கு இறைவனை இறைவன் பிறகு என்ன பெற்றோர்களிடத்தில் நடந்து கொள்ளுதலை இறைவனுக்கு பிறகு இறைவன் விதியாக்குகிறான் அப்படின்னு சொல்றான் குரான்ல ரெண்டு ரெண்டு வசனங்கள் குரான்ல மூணு வசனங்கள் இருக்கு ரெண்டு ரெண்டு கடமைகளை இணைத்து இணைத்து சொல்லும் அப்பாஸ் சொன்னாங்க அந்த ரெண்டு ரெண்டு கடமைகளை இறைவன்

அந்த நிறைவேற்றியும் பிரோஜனம் இல்லை அதே மாதிரி தான் குரான் சொல்லுது அனுஷ்குருலி ஒளிவாயிக்க எனக்கு நன்றி செலுத்துங்கள் இந்த உலகத்தில் நான் தான் உங்களை படைத்த இரண்டாவது உங்களுடைய பெற்றோர்களுக்கு நன்றி செலுத்துங்கள் ஏன்னா அவங்க மூலியமாக தான் இந்த உலகத்துக்கு நீங்க நீ வந்தீங்க அப்படின்னா எனக்கு நன்றி செலுத்துகிறான் ஒருவன் அல்லாவுக்கு நன்றி செலுத்துகிறான் ஒருவன் பெற்றோர்களுக்கு நன்றி செலுத்தலைன்னா என்ன அர்த்தம் அல்லாவுக்கு அல்லாவுக்கு நன்றி செலுத்தலைன்னு அர்த்தம் அல்லாஹ் அல்லாவுடைய மார்க்கத்தில் முதன்மைப்படுத்தக்கூடிய காரியம் அல்லாவை வணங்குதலுக்கு பிறகு அப்படின்னு சொன்னா பெற்றோர்களுக்கு பெற்றோர்களிடத்துல நல்ல முறையில் நடந்து கொள்ளுதல் தான் இந்த தீன்ல ஒரு மனிதன் இறைவனிடத்துல நெருங்குவதற்குரிய முதல் காரியம்னு நான் என்னை ரப்ப நான் திருப்திப்படுத்தணும் என் ரப்பிட்ட வந்து நல்ல நல்ல ஒரு அடியானா இருக்கணும்னு எனக்கு ஒரு அளவீடு இருக்கணும்னா அது முதல் அளவீடே நீங்க பெற்றோர்கள்ட்ட எப்படி நடந்து கொள்றீங்களோ அதை பொறுத்த அமையும் ரெண்டாவது இறைவனிடத்துல நீங்க மிகப்பெரிய கெட்டவராக இறைவனுக்கு நன்றி செலுத்தாத ஒரு அடியானாக ஆகுவதற்கு இறைவனை மறுப்பதற்கு பிறகு ஒரு பெரிய பாவத்தை நீங்கள் செய்யணும்னா உங்கள் பெற்றோர்களிடத்தில் போய் நோவினை செஞ்சுருங்க உங்கள் பெற்றோர்களை காயப்படுத்திடுங்க உங்கள் பெற்றோர்கள் பெற்றோர்கள் கண்ணீர் வடிக்கிறது காரணமாயிருங்க உங்கள் பெற்றோர்களை வெறுக்கிறது காரணமாயிருங்க அவ்வளோதான் போதும் இறைவனுக்கு இறைவனை மறுப்பதற்கு பிறகு ஒரு பெரிய பாவம் அல்லாவுடைய தீனில் அதுதான் அல்லாவுடைய மார்க்கத்தில் அதுதான் அல்லாவுடைய சூசல்லா அலி செல்லம் சொன்னாங்க நாளை மறுமையில் ஒரு அடியானை இறைவன் பார்க்கவே மாட்டான் மூன்று கூட்டத்தாரை அதில் முதல் கூட்டத்தார் பெற்றோர்களுக்கு மாறு செய்ய கூட்டத்தார் பெற்றோர்களுக்கு நோவினை செய்யக்கூடியவர்கள் இறைவன் நாளை மறுமையில் ஒரு மனிதன் எவ்வளவு செயலை செய்து வந்தாலும் இந்த செயல் இருந்தால் எந்த ஒரு செயலையும் அங்கீகரிக்க மாட்டான் அந்த செயல் எல்லா சொன்னாங்க பெற்றோர்களுக்கு நோவினை செய்யறது சொன்னாங்க ஒரு மனிதன் நாசமாகுவான் பிறகு சொன்னாங்க ரகைமான் ஃபுஹு அவன் நாசமாகுவான் சும் சும்மா ரகைமான் ஃபுஹு பிறகும் நாசமாகுவான் பெற்றோரில் ஒருவரோ இருவரோ உயிரோடு இருந்தும் யார் அவர்களுக்கு பணிவிடை செய்வதன் மூலமாக அல்ல கவனிங்க சொர்க்கம் நுழையவில்லையோ அவன் நாசமாகுவான் சுதானல்லா எவ்வளவு பெரிய எச்சரிக்கை அல்லாவுடைய மார்க்கம் சொல்லுது ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடிச்சுக்கிறேன் அல்லாவிடத்தில் ஒரு மனிதன் நெருங்குவதற்கு உள்ள முதல் அடிப்படை காரியம் பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்றதுதான் இப்னா அப்பாஸ் இருந்து இல்ல மாட்டோம் ஒரு அவர் வந்த சொல்றாரு இப்னா அப்பாஸ் நான் ஒரு பெண்ணை திருமணம் திருமணம் செய்ய ஆசைப்பட்டு பெண் பேசினே அந்த பெண்ணும் என்னையே மாற்றி இன்னொருத்தர திருமணம் செஞ்சிட்டேன் ஆனால் கோபத்தில் அந்த பெண்ணை நான் கொலை செஞ்சுட்டேன் தண்டனை எனக்கு கிடைக்க போகுது அதுக்கு என்ன தண்டனையை வாங்கி கொள்றேன் மின் தௌபா அல்லாவிடத்தில் எனக்கு மன்னிப்பு உண்டா அப்படின்னு கேட்கிறாங்க நான் செய்த இந்த பாவத்துக்கு இப்னா அப்பாஸ் கேட்டாங்க உம்முக்க ஹையா உன் தாய் உயிரோடு இருக்கிறாளா இப்ராம் பாஸ் சொன்னாங்க என் தாய் உயிரோடு இல்லை இல்ல இப்ராம் பாஸ் சொன்னாங்க நீ தௌபா செய் நல்ல முறையில் நடந்து கொள் நல்ல செயலை செய் அல்லாஹ் உன்னை மன்னிக்கலாம் மன்னிப்பான் அங்க இருந்த தோழர்கள் கேட்டாங்க ஏ இப்னா அப்பாஸ் அவரை பார்த்து நீங்க தாய் உயிரோடு இருந்தரகளான்னு கேட்டிங்க அப்ப சொன்னாங்க வல்லாஹி லா அலம் உ அமலன் اقرب الى الله عز وجل من بر الوالد اللهளுடைய మార్గത്തിൽ எனக்கு ஒரு செயல் தெரியவில்லை அல்லாவை நெருங்குவதற்கு தாய்க்கு பணி விடை செய்வதை தவிர ஒரு முஸ்லீமான வாலிவன் அல்லாவை நெருங்குவதற்கு ஆசைப்பட்டு தொழுகிறான் குரான் ஓதுகிறான் ரிக்கர் செய்கிறான் நோம்பு வைக்கிறான் தாவா செய்கிறான் அழைப்பு பணி செய்கிறான் மார்க்க நிகழ்ச்சிக்கு போகிறான் மார்க்க பயான்களை கேட்குறான் இந்த செயலை விடவெல்லாம் அல்லாட் அல்லா இடத்துல அவன் நெருக்கமாகுவதற்கு உள்ள முதல் அளவீடு அவன் அவன் தெருக்க வேண்டிய செயல் பெற்றோர்கள் தாய் தந்தை நல்ல முறையில் நடந்து கொள்ளக்கூடிய செயல் தான் அது இல்லாம அவன் தொழுதாலும் சரி நோம்பு வச்சாலும் சரி சக்காத் கொடுத்தாலும் சரி அவன் எவ்வளவுதான் உலகத்தில் நல்ல பேர் வாங்கி வச்சாலும் சரி அல்லா இடத்துல ஒருபோதும் இந்த செயலை செய்யாத வரைக்கும் நல்லவரா மாற முடியாது அதை கருத்துல கொள்ளணும் இந்த சமூகம் ஒரு பதில சொன்னீங்க சமூகத்துல நிறைய சீரழிவுகளை பார்க்க முடியுது போன் அடிக்ஷன் அப்படின்னு சொல்றான் அதாவது அதாவது ஆபாச படங்கள் அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்ப அதிகரிச்சிருக்கு ஒரு தொண்ணூறு சதவீதம் இளைஞர்கள் வந்து இன்னைக்கு ஆபாச படம் பார்க்கக்கூடிய பிள்ளை இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சென்செக்ஸ்ல சொல்றோம் அதுல முஸ்லீம் இளைஞர்கள் இருக்கிறாங்க குரான் ஓதறவங்க இருக்கிறாங்க எல்லாருமே இருக்கிறதா பாக்குறோம் இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க இது என்னன்னா சேக திடீர்னு ஒரு சொல்லாதீங்க ஹரி ஒரு நாள் நாங்கள் பஸ்ல டிராவல் பண்ணி வந்துட்டு இருக்கப்போ ஒரு சபோதரர் வந்து ஃபோன் பண்ண அப்படி ஃபோன் பண்ணி ஒரு பையனை வந்து இந்த மாதிரி தாவா சென்டரில் சேர்த்தணும் அப்படிங்கிற மாதிரி கால் பண்ணா அப்படி நம்மளும் சரி தாவா சென்டர் பேசுவோம் அப்படின்ற மாதிரி தாவா சென்டர்லையும் பேசணும் எல்லாம் இது பண்ணோம் கடைசியில் திரும்பி நம்ம ஃபோன் பண்ணி அவர் என்ன செய்கிறாரு என்ன படிக்கிறாரு எதுக்காக சேர்த்தணும் அப்படின்ற டீட்டெயில் கேட்கும் பொழுது அவர் சொன்ன வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பையன் ஒரு செவன்த் ஸ்டாண்டர்ட் டூ எயித் ஸ்டாண்டர்ட் போகக்கூடிய ஒரு பையன் வயசுல ரொம்ப சின்ன பையன் அவனுக்கு மொபைல் ஃபோன் கையில் இருக்கு எல்லா விதமான ஆபாசங்களையும் அவன் பார்க்கக்கூடியவனாக இருக்கான் கிளாஸ்ல இருக்கக்கூடிய சக மாணவிகிட்ட தவறான முறையில் நடந்து அந்த இடத்துல என்ன செஞ்சுருக்காங்கன்னா அந்த பையனை வந்து பிடிச்சி கண்டிஷன் போட்டு திடீர் திடீர்ப்பாங்க போல் இதெல்லாம் பார்த்து வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க அது மட்டும் இல்லாமல் தந்தை இல்லாமல் வளர்ந்த ஒரு தாயினுடைய அரவணைப்பில் மட்டுமே வளர்ந்த ஒரு சிறுவனாக இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த சிறுவன் அப்படிங்கிற பட்சத்தில் இப்போது இப்போ இளைஞர்கள் அப்படின்னா ஓகே இந்த சிறுவர்களுக்கு மத்தியிலும் கூட மாதிரியான விஷயங்கள் அதிகமான அளவுல காணப்படுது காலம் நிலைமை சமூகத்துடைய சூழல் வாழக்கூடிய இந்த காலகட்டம் எங்க பார்த்தாலும் ஆபாசங்களை ஆபாசங்களின் பக்கம் ஈர்க்கக்கூடிய காலகட்டமாக மாறிடுச்சு எந்த அளவுன்னா எனக்கு வந்த சில கவுன்சிலிங்க எங்கிட்ட வரக்கூடிய சில சில விஷயங்களை சில கேஸ்களை கூட சொல்றன முஸ்லிம் வாலிபன் தன் தாய் மேல ஈர்ப்பு கொள்றான் தன் தாயை பார்த்தால் கூட அவனுக்கு தவறான எண்ணங்கள் தோன்ற அளவுக்கு அவனுடைய சிந்தனைகள் மாறுது தன்னுடைய சகோதரி மேல ஈர்ப்பு கொள்றான் தன்னுடைய உறவினர் மேல ஈர்ப்பு கொள்றான் தன் அண்ணனுடைய மனைவி மேல ஈர்ப்பு கொள்றான் அனுமதிக்கப்படாத உறவுன்னு தெரிந்தும் அந்த உறவு மேல தவறான எண்ணத்தை கொள்ளக்கூடிய காலத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படி ஒரு மனிதனுடைய மூளைய குறிப்பா வாலிபர்களுடைய மூளைய ஆக்கிரமிக்கக்கூடிய செயல்பாட்டுல மிகுந்த செயல்பாடு உடையதான் நீங்க சொன்ன மாதிரி இந்த ஆபாச படங்கள் மாறிடுச்சு இத தவிர்க்கிறதுக்கு ஆயிரம் காரணிகள் இருந்தாலும் முதல் காரணி அல்லாஹுடைய பயம் மட்டும்தான் ஒரு மனிதன் தன்னை கண்காணிக்கக்கூடிய ஒருவன் இருக்கிறான் அப்படின்னு என்னைக்கு அவன் நினைக்கிறானோ அப்போ தான் முதல்ல பாவங்கள் இருந்து வெளி முதல் ஸ்டெப் எடுத்து வைப்பான் சரி அது வரைக்கும் எடுத்து வைக்க மாட்டான் அசுல் அல்லது ஒரு ஹதீஸை சொன்னாங்க குறிப்பாக இந்த ஹதீஸ் தனிமையில் தவறான காட்சிகளை பார்க்குறவங்களோ தவறான செயல்பாடுகளை செய்கிறவங்களோ தவறான எண்ணங்களை தனிமையில் வர்றவங்களுக்கு மிக மிகுந்த எச்சரிக்கையான ஹதீஸ் என் சமூகத்தில் ஒரு மக்கள் நாளை மறுமையில சுமந்து வருவாங்க ஆனால் அந்த நன்மைகளை திஹாமாவுடைய மலையளவு சுமந்து வந்தாலும் அதை தூசிகளாக மாற்றி விடுவான் சஹாபாக்கள் கேட்டாங்க அல்லாஹ்வுடைய தூதரே அவர்களை பற்றி எங்களுக்கு சொல்லுங்க அவங்க யாரு அசுல்லா சொன்னாங்க அவங்களுடைய தோளில் இருந்து வருவார்கள் உங்களை சார்ந்தவர்கள் அவர் உங்களுடைய மக்கள் தான் உங்கள் சமூகம்தான் வேற சமூகத்தை பத்தி நான் பேசல எப்படியா ஹொதூன் இரவுடைய வணக்கத்தை நீங்கள் எப்படி எடுத்துக் கொள்கிறீங்களோ சஹாபாக்களை பார்த்து சொல்றாங்க தகஜத்துடைய தொழுகையோ கியாமுலுடைய தொழுகை கேமுல்லையுடைய தொழுகையோ நீங்க எப்படி தொழுவீங்களோ அது மாதிரி அவங்களும் தொழுவாங்க கியாமுல்லை தொழுகையை தொழுவான் இப்ப கியாமுல் தொழுகிறோம் கியாமுலாட தொழுகிறோம் அஞ்சு பகுத்து தொழுகை தோற மாட்டான் நோன்பு வைக்க மாட்டான் எல்லா காரியங்களையும் செய்வான் ஆனா இப்படி ஒரு மனிதன் வருவான் நாளைக்கு மறுமையில ஆனா அவனுடைய நன்மைகள் எல்லாம் திகாமாவுடைய மலையளவு இருந்தாலும் தூசியா இஸ்லா ஆகும் அலுவலம் அவங்கள்ட்ட கேட்டாங்க என்ன பாவம் செய்வான் இதான் வெளிப்படையில் அவன் எந்த ஒரு தவறான செயலியும் செய்ய மாட்டான் நல்லவரா இருப்பான் ஆனால் தனிமைன்னு வந்துருச்சுன்னா இந்த கதவுகள் அடைக்கப்பட்டு ஜன்னல் அடைக்கப்பட்டு யாரும் அவரை பார்க்கலன்னு இன்னும் வந்துச்சுன்னா ஃபோன் எடுத்துருவான் யூடியூப் போயிடுவான் தவறான வெப்சைட்டுக்கு போயிடுவான் ஏன்னா யாரும் அவனை கண்காணிக்கல அப்போ அந்த தவறான செயலை பார்க்க ஆரம்பிச்சிருவான் இப்போ தனிமையில் அல்லாவுடைய சட்டங்களை முறித்து விடுவான் வெளிப்படையில் முறிக்க பயப்படக்கூடியவன் வெளிப்படையில பயப்படுறான் அப்போவன் சமூகம் பார்க்கும் ஆ பெற்றோர் பார்த்துருவாங்க அண்ணன் பார்த்துருவான் தம்பி பார்த்துருவா அல்லது வேலைக்காரங்க இருக்காங்க அவங்க பார்த்துருவாங்க ஃப்ரெண்டு பார்த்துருவான் ஆசிரியர் பார்த்துருவாங்க அப்படின்னு வெளிப்படையில் பயப்படுவான் ஆனால் தனிமையில் யாரும் பார்க்கலையே அதனால நான் வந்து எதை வேணாலும் பார்க்கலாம் எந்த ஒரு காட்சி வேணாலும் பார்க்கலாம் யார் இடத்துல வேணாலும் தவறா பேசலாம் யார் இடத்துல வேணாலும் தவறான தொடர்பு வைக்கலாம்னு சொல்லி என்னமோ அவனுக்கு வர ஆரம்பிச்சிடுவோம் இப்போ இப்படி தனிமையில் அல்லாவை மறக்கக்கூடியவன் இந்த செயல் செய்தால் அல்லாஹ் அவனுடைய நன்மைகளை திகாமாவுடைய மலையளவு இருந்தாலும் அல்லாஹ் தூசிகளாக மாற்றிடுவான் ஏன் அல்லாவுக்கு இது அவ்வளவு கோபத்துக்குரிய காரியம்னா எவ்வளோ கோபத்துக்குரிய காரியமாக அல்லா உங்களை பார்க்கல நீங்க நினைச்சா யாரு உங்களை பார்க்கல நினைச்சா நீங்க யாருமா இல்ல உஷிருக்காயிருவீங்க இறைவனை மறுக்கக்கூடிய காரியத்துக்கு நெருக்கமாயிருவீங்க அல்லாவுடைய பார்வையை மறுக்கக்கூடிய நினைச்சானா அல்லது வெளிப்படையில தான் இந்த பகலில் பார்க்க முடியும் ஜனல் அடஸ்ட்டா கதவை அடஸ்ட்டா எல்லாம் பார்க்க முடியாது அப்படின்னு நினைச்சவன்டா அப்போ உன்னுடைய பெற்றோர்கள் வெளிப்படையில உன்னை பார்த்தால் பயம் வருது சகோதரன் பார்த்தா பயத்தை விட வெட்க உணர்வு வருது என்ன பாத்துட்டு என்ன நினச்சிருவான் இவன் என்ன என்ன நினைச்சிருவான் அவன் என்ன தெரிஞ்சிட்டான்னு நினைச்சிருவான் நான் தவறான படத்தை பாத்துட்டு போது என்ன என்னடா பாத்துட்டு இருக்க எல்லாம் பாக்கலாமடான்னு கேப்பாங்கல்ல அம்மா பார்த்தாங்கன்னா இத பிள்ளையார கேட்பாங்கல்ல அப்ப அதை பயப்படுற இப்ப தனிமையில இறைவன் பா வெளிப்படையில இறைவன் பாக்குறான் வெளிப்படையில எல்லாரும் பாக்குறாங்கன்னு பயப்படுற தனிமையில ஒன்னு ஒருத்த பாக்குறான இப்போ உன் பெற்றோருக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை விட நான் அடிக்கடி பயன்கள் சொல்லுவேன் நீங்க ஒரு மனிதன் ஒரு வாலிபன் கதவை மூடிட்டு தப்பான ஒரு படத்தை பார்த்துட்டு இருக்கான்னு வைங்க வெளியில வந்து அவனுடைய பெற்றோர் நடந்து வரக்கூடிய சத்தம் கேட்குது அதை விடுங்க பெற்றோரை விடுங்க அந்த வீட்டுல வேலை செய்யக்கூடிய ஒரு வேலையால் நடந்து வரக்கூடிய சத்தம் கேட்குது கதவு தட்டுறாங்க தம்பி என்னப்பா பண்ற அப்படின்னு என்ன செய்வா எல்லா தொடர்ந்து மூடி வச்சுட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவான் அப்போ உன் வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு வேலையாளின் கால் தடத்தின் சப்தத்திற்கு நீ கொடுக்கக்கூடிய வெட்க உணர்வை கூட உன்னை படைச்ச ரொம்ப உன்னை பார்க்கறான் அலம் தலம் அல்லா குரான் சொல்றா வானம் பூமிகளை உள்ள எல்லாவற்றை மறைந்தவனாக அல்லா இருக்கிறான் மாய குணும் என்ன ஜிவா சலாசத்தை நில்லா ஓராபி அழகும் நீங்கள் மூன்று பேர் இருந்தால் நான்காம் அவராகல்லா இருக்கிறான் நீங்கள் நான்கு பேர் இருந்தால் ஐந்தாம் அவராக எல்லாம் இருக்கிறான் நீங்கள் குறைவாகவோ கூடுதலாகவோ எவ்வளவு எண்ணிக்கையில் இருந்தாலும் இல்லா ஊமும் மைனமாக காணும் அல்லாஹ் உங்களோட தான் இருக்கிறான் நீங்கள் இருந்தாலும் அல்லாவை அல்லாவை நீங்கள் பார்க்கக்கூடிய நிலைமையில் அவனை நீங்கள் தரம் தாழ்த்தினால் அல்லாயத்துக்க மாட்டான் உன் தாய்க்கு கொடுக்கக்கூடிய கண்ணியத்தை கூட உன்னோட வாழக்கூடிய சக மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியத்தை கூட அந்த வெட்க உணர்வு கூட அல்லாவுக்கு நீ கொடுக்கலன்னு சொன்னா எல்லாம் இப்படி ஏத்துக்கொள்வான் இப்ப மிகப்பெரிய பாவம் இது மிகப்பெரிய குற்றம் இது அப்படி ஒரு அந்த ஈமான் இருக்கியா நான் இருக்கிறேன் என்ன பார்த்துட்டு இருக்கான் அப்படிங்கிற வலுவா வரணும் நான் என்ன என்ன செய்யணும் என்னுடைய செயல்பாடு அசலா தொழுகை அஞ்சு பத்து தொழுகையை தொழுகிறதுக்கு போராடு உள்ளத்துல நீ பாவத்திலிருந்து இந்த மாதிரி காரியத்திலிருந்து வெளியே வரணும்னு ஆசைப்பட்டியா நீ போராட வேண்டிய முதல் போராட்டம் தொழுகையில ஃபஜ்ருக்கு போராடு நுகருக்கு போராடு அசருக்கு போராடு அகரீபுக்கு போராடு இஷாவுக்கு போராடு ஏன் போராடுன்னு சொல்றேன் இன்ன சொலா தத்தன் தொழுகை மானக்கேடான இருந்து உன்னை பாதுகாக்கும் உன்னுடைய கவனம் தொழுகையின் பக்கம் திரும்பினா அல்லாஹ் அல்லாவின் பக்கம் அல்லா உன் அல்லாவி அல்லாவின் கவனம் உன் பக்கம் திரும்பும் அல்லாவின் கவனம் உன் பக்கம் திரும்பினா பாவங்கள் இருந்து பாதுகாப்ப இறைவன் கொடுப்பான் நீ பாவம் செய்யவே முடியாது அந்த பாதுகாத்துருவான் யூசுஃப் அலி இஸ்லாம் அந்த ஒரு பெண் தன்னை தவறான இச்சைக்கு அழைக்கும் போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா யாரெல்லாம் நீ பாதுகாக்கலன்னா நான் அந்த பெண்ணிட்ட போயிருப்பேன்னான் என்னால் இது நடக்கலையா அல்லா நீ பாதுகாத்தாங்க இப்போ அல்லாவுடைய அருள்களில் மிகப்பெரிய அருள் ஒரு பாவத்தை செய்ய விடாமல் அல்லா பாதுகாப்பது அதுவும் இந்த மானக்கேடான செயல்களின் பக்கம் நெருங்க விடாமல் ஒருவரை பாதுகாப்பது அல்லாவுடைய அருள் இப்போ அந்த அருள் வேணுமா போய் பழியில் நில் இன்னும் சொலாத்தன் ரெண்டாவது அஸ் சாலிஹா நல்ல நட்பை ஆக்கி கொள்ளுதல் அல்மர் உ அலாதீனி சலீலிஹி பலையம்தூர் அஹது கும்மை யோஹாலில் சொல்லா சொன்னாங்க சொல்லுல்லா ஹோலிவர் செல்லம் ஒரு மனிதன் தன் நண்பன் எப்படியோ படித்தான் அதனால் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் யாரோடு வள பழகுறீங்கன்னு சொல்லி இந்த மாதிரி செயல்பாடுகள் உள்ளவரோடு நீங்கள் பழகுனீங்கன்னால் அவர்கிட்ட இருந்தால் உங்கள்கிட்ட வரும் அது ஒன்று அவர்கிட்ட நீங்கள் பழகுனீங்கன்னால் ஒன்று அதை பாவமாக நினை அதை நீங்கள் அதை செய்வீங்க இல்ல நான் செய்யாமல் நான் ஒதுங்கி இருக்கிறேன் அவன் தான் பார்க்குறான் அவன்தான் பார்ப்பான் நான் பார்க்க மாட்டேன் நான் நல்லவனாக தான் இருப்பான் முன்னாடி அவன் பார்த்தா கூட நான் ஒதுங்கி ஓரமா உட்காந்துப்பேன் அவன் இப்படி பேசினா கூட நான் ஒதுங்கி ஓரமா உட்காந்துப்பேன்னா ரெண்டு நடக்கும் ஒன்றும் அதை செய்ய மாட்டீங்க ஓகே ரெண்டாவது அதை ஒரு பாவமாவே நீங்க கருத மாட்டீங்க அதை பாவமா கருதலைன்னா தனிமைன்னு வரும்போது இயற்கையாக உங்களுக்கு அந்த எண்ணம் மனதுக்குள்ள தோன்றிக்கிட்டே இருக்கும் ரொம்ப அது நேச்சராக தான் இன்னைக்கு எல்லாம் நான் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கே இதில் தான் சொல்கிறேன்னுல இன்றைக்கி ஒரு சென்ஸ் ஒரு ஒரு ரிப்போர்ட் படியே இன்றைக்கி தவறான பழக்கங்கள் எல்லாம் ஒரு முன்னாடி காலத்தில் இருபத்தி ரெண்டு வயது இருபத்தி நாலு வயது இருபத்தஞ்சு வயதுக்கு அப்புறம் நடக்கும் என்னை சொல்கிறேன் நான் சொல்கிறது ஒரு நைன்டி எயிட்டி ஸ்கூலில் சொல்கிறேன் அதுக்கு முன்னாடிலாம் இன்னைக்கெல்லாம் வந்து பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு பையன் கூட இந்த விஷயத்தில் ரொம்ப தீர்த்தி ஆகிறான் அவனுக்கு பாவம் எளிதாயிடுது ஃபோன்லேயோ அவனுக்கு இருக்கக்கூடிய மொபைல் ஃபோன்கள்லையோ அல்லது அவனுக்கு இருக்கக்கூடிய தொடர்புகள்லையோ அவன் ஸ்கூல்லையோ இதை பற்றி பேச ஆரம்பிச்சிடறான் அப்ப அவனுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் இதை பக்கம் போக ஆரம்பிக்குது எப்போ ஒருவன் சிறிய வயதிலேயே இது தெரிந்து கொள்ள ஆரம்பிக்கிறானோ இந்த எண்ணங்களுக்கு உட்படுத்த ஆரம்பிக்கிறானோ அவன் ஒரு இருபத்தைந்து வயது வர்றதுக்கு முன்னாடியே பல விஷயங்களை இதில் பாவங்களில் கடத்தியிருப்பான் வெளிப்பட சொல்ல முடியும் என்ன பாவங்கள் அது உபச்சாரமா கூட இருக்கலாம் உபச்சாரத்தில் மூழ்கி அவன் எழுந்து வந்துருவான் இருபத்தஞ்சு வயதுக்குள்ள சிறிய வயதில் அவன் மனதுக்குள்ள இது போயிடுச்சுன்னா அப்போ மூன்றாவது பெற்றோர்களுடைய கடமை நல்ல நட்பை அவன் தேர்ந்ததற்கு தேர்ந்தெடுத்ததற்கு பிறகு பெற்றோர்களாக இருக்கக்கூடியவங்களுடைய கடமை அவனை கண்காணிக்கிறது அவனுக்கு தனிமை என்ற அறையை கொடுக்கக்கூடாது மிக முக்கியமான காரியம் அது ஒரு வாலிபனும் தனக்கு இந்த எண்ணம் இருந்துச்சுன்னா அவன் தனிமையுடைய அறையை எடுத்துக்கொள்ளவே கூடாது எந்த அளவுன்னா ஒரு அரபி புத்தகத்தில் படித்ததா ஒரு ஒருவனுக்கு தனிமையில் அவன் தங்கிறதுக்கு எல்லாரும் இருக்கும்போது சூழலுக்காக தனிமையில் தங்குறது வேற எல்லாரும் இருக்கும்போது ஒருவனுக்கு தனிமையில் தங்குறதுக்கு எப்ப அனுமதிக்கப்படும்னா நிர்வாணமாக ஒரு பெண் இருந்தாலும் அந்த பெண்ணை பார்க்கும் போது இறைவனை பயப்படக்கூடிய எண்ணம் அவனுக்கு வரும் என்ற தக்குவாவை இவன் சுமந்தால் மட்டுமே அவன் தனிமையில் தங்குறதுக்கு அனுமதிக்கப்படும் அந்த எண்ணம் இறக்காது வருமா அவ்வளவு தக்குவாவை சுமந்தவங்களை நம்ம வாழ முடியுமா அல்ல அப்படி உருவாக்கணும் அப்படி இருக்கிறோமா இல்ல அப்ப தனிமையில் இருக்கக்கூடாது கதவுகளை திறந்து வைங்க ஜன்னல்களை திறந்து வைங்க மொபைல் பாஸ்வேர்டை போடாதீங்க போட்டால் அவங்க பெட் பிள்ளைகள் போட்டாலும் அனுமதிக்காதீங்க உங்கள் ஹிஸ்ட்ரியை டெலீட் பண்ணுறதுக்கு அனுமதிக்காதீங்க பிள்ளைகளை அவங்க அதை அவ என்ன கண் என்ன செய்கிறாங்க என்ன பார்க்குறாங்கிறத அவங்களுடைய வயதடைந்து அடைந்து அவர்கள் தெளிவடைந்து அவங்க ஹலாலான உறவுக்கு போகிற வரைக்கும் கண்காணிங்க அப்படி கண்காணிக்க எங்கள் கட்டுப்பாட்டில் இருப்பான்னு சொல்ல நிர்பந்திங்க நீ கண்காணிக்கப்பட்டதாக ஆக நீ இப்படி தான் இருக்க முடியும் உன்னுடைய வீட்டு உன்னுடைய அறையுடைய கதவு மூடப்படக்கூடாது ஜன்னல் மூடப்படக்கூடாது இவ புள்ள தானே வேணாலும் அவ என்ன வேணாலும் பார்த்துக்கிட்டு அவனுக்கு சுதந்திரம் இருக்கு அப்படி நீங்கள் விட்டீங்கன்னா நாளைக்கு மறுபடியும் எல்லாம் அவங்களை பிடிச்சிருவான் இப்போ தனிமையை தவிர்த்துக்கொள்ளணும் பெற்றோர்களும் தனிமையை ஏற்படுத்தக்கூடாது இந்த மாதிரி காரியங்கள் மட்டும்தான் அவனை அதிலிருந்து வெளியே கொண்டு வரும் இல்லைன்னா அவனை சிறு வயதிலேயும் நுழைக்கப்பட்டுட்டீங்கன்னா இன்னும் எல்லையற்ற பாவங்கள் வரக்கூடிய காலத்தில் இன்னும் அவன் தன்னை அழித்துக் கொள்வதற்கு அது காரணமாயிரும் பெற்றோர்கள் கண்காணிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா இப்போ தான் எல்லாமே வந்து நார்மலைஸ் ஆகிட்டு இருக்கு பெற்றோர்களும் ஃப்ரீடம் அப்படிங்கிற பேரில் அதை அனுமதிக்கிறது அப்படிங்கிறத இப்படி எடுத்துக்கிறது எப்படி இது ஃப்ரீடம் ஆக்குவீங்க ஃப்ரீடம் அப்படின்னு சொன்னால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா நான் ஒரு தவறு செய்கிறேன் அப்படின்னு சொன்னால் நான் அதை கேஷ்வல் என்னோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசுகிறேன் அப்படிங்கிறது அது ஒரு குற்றமாக பார்க்கப்படல நீங்கள் சொன்ன மாதிரி தவறான ஒரு ஆட்கள் வளரும் அப்படின்னு சொன்னால் இல்லை குறிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி நான் ஒன்று சொல்கிறேன் செக்ஸ் எஜுகேஷன் இன்னைக்கு வந்து உலகத்தில் எல்லாருமே சொல்லக்கூடிய செக்ஸ் எஜுகேஷன் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கப்படணும்னு சொல்லி இதில் இந்த வெஸ்டன் கண்ட்ரியில் கூடிய செக்ஸ் எஜுகேஷனை பற்றி நான் பேச வரல அது வேறமான செக்ஸ் எஜுகேஷன் குழந்தைங்களுக்கு போய் எப்படி செக்ஸ் பண்ணணும் எப்படி வந்து ஒரு ஆண் ஒரு பெண்ணோட சேரணும் ஒரு ஆண் எப்படி பெண்ணோட சேரணுங்கிற எண்ணத்தை உட்படுத்துறது இல்லை செக்ஸ் எஜுகேஷனுங்கிறது இஸ்லாம் சொல்லக்கூடிய செக்ஸ் எஜுகேஷனை ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டிய பொறுப்பு பிள்ளைகளுக்கு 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 கற்றுக் கொடுக்கக்கூடிய பொறுப்பு பிள்ளை பெற்றோர்களுக்கு வந்துருச்சுன்னா நீங்கள் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் நடக்காது ஒரு ஆண்னா யாரு நீ யாரு நீ ஒரு ஆண் உன்னுடைய உன்னுடைய தேவை நிறைவேறுவதற்கு ஒரு வயது இருக்குது அந்த வயதுக்கு வரும்போது நீ திருமணம் செய்யணும் அந்த திருமணத்திற்கு பிறகு உனக்கு குழந்தைகள் பிறக்கும் அந்த திருமணத்துக்கு தகுதியான பெண் என்று ஒருவர்கள் இருப்பாள் அவள் நீ தேர்ந்தெடுக்கலாம் அல்லது நாங்கள் தேர்ந்தெடுத்து உனக்கு கொடுக்கலாம் உருப்பத்தின்படி நீ திருமணம் செஞ்சு அந்த பெண்ணோட மட்டும்தான் அந்த பெண் மட்டும்தான் நீ வந்து கவர்ச்சி பொருளாகவோ அல்லது அது அந்த பெண்ணுடைய முழுமையான உரிமையாளனா நீ மாறுவதற்கு அனுமதிக்கப்படு படுவ அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் உனக்கு தாய் மாதிரி தந்தமா தந்த உன் சகோதரி மாதிரி உன்னுடைய உன்னோட உறவினர் மாதிரி எப்படி உன் தாயை நீ தப்பான பார்வையில பார்க்க மாட்டியோ அந்த மாதிரி அந்த பெண்ணை நீ தப்பான பார்வையில பார்க்க கூடாது எப்படி உன் தாய் இடத்துல வந்து ஓரளவு நெருக்கமாக நெருக் நெருக்கம் நெருக்க நெரு நெருக்கத்தை கடைபிடிக்க மாட்டியோ அதே மாதிரி அந்த பெண்களிடத்திலேயும் நெருக்கத்தை கடைபிடிக்க நெரு கடைபிடிக்க கூடாது இப்படிங்கிற ஒரு வரைமுறை ஒரு ஆணுக்கு சொல்லிக் கொடுக்கணும் ஒரு பெண்ணுக்கு பெற்றோர்கள் சொல்லி கொடுக்கணும் நீ ஒரு பெண் நீ வந்து இயற்கையாகவே ஒரு ஆணுடைய கவனத்துக்கு உட்படுத்தப்படுவ யாராக இருந்தாலும் ஒரு பெண் மேலே ஈர்ப்பு ஏற்படும் இந்த வயசுல கூட நீ சின்ன வயசுல இருக்கும்போது கூட ஏற்படும் அப்போ உனக்கு தகுதி இல்லாத எந்த ஒரு ஆணும் உன்னை தொடுவதற்கு நீ அனுமதிக்க கூடாது நீ வந்து இல்லைன்னு சொல்லி பழகு யாராவது உன்னை தொட்டாங்கன்னா நீ தொடக்கூடாதுன்னு சொல்லி பழகு சின்ன வயசுல இருந்தாலும் சரி உன்னுடைய தந்தை கூட உன்னை தொடுவதற்கு ஒரு ஒரு எல்லை இருக்கு உன் சகோதரன் உன்னை தொடுவதற்கு எல்லை இருக்கு ஒரு வயது இருக்கு உறவினர்கள் உன்னை தொடுவதற்கு ஒரு வயது வரைக்கும் தான் அதுக்கப்புறம் உன்னை தொடுவதற்கு அனுமதிக்க கூடாது இப்படிங்கிற ஒரு கல்விய கொடுக்கறதா ஒரு பெண் தன்னை எப்படி பாதுகாத்துக் கொள்ளணும் இந்த மாதிரி செயல்பாடுகள்ல இருந்து அப்படிங்கிற கல்வியை கொடுக்கறதா ஒரு ஆண் தன்னை எப்படி பாதுகாத்துக் கொள்ளணும் ஒரு பெண்ணை அவன் எப்படி பார்க்கணும் அவ எந்த மரியாதையோட எந்த கண்ணியத்தோட எந்த பார்வையோட எந்த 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 ஒரு எண்ணத்தோட ஒரு பெண்ணை பார்க்கணுங்கிற கல்வியை கொடுத்து அவனை பாதுகாத்து கொள்ளக்கூடிய கல்வி தான் இஸ்லாம் சொல்லக்கூடிய செக்ஸ் எஜுகேஷன் சரியா இதை கற்றுக் கொடுக்கணும் சுல்லாஹ்லா அல்ல ஒரு ஒரு மனிதன் வந்து கேட்குறாரு அல்லாவுடைய தூதரே நான் விபச்சாரம் செய்கிறதுக்கு எனக்கு அனுமதி கொடுங்கன்னு சொல்லி அல்லாவுடைய தூதர் கற்றுக் கொடுத்தாங்க சஹாபாக்கள் அடிங்கன்னாங்க அவரை சொல்ல விடுங்க அவரை வாங்கன்னாங்க காலைச்சு பக்கத்தில் உட்கார வச்சு கேட்டாங்க உன் தந்தை இடத்து உன் தாய் இடத்துல செய்வியான்னாங்க யாரை சொல்வா என்ன சொல்கிறீங்க தாய் இடத்துல எப்படி செய்ய முடியும் இப்போ நீ நினைக்கக்கூடிய பெண் இன்னொரு தாய் இல்லையா இப்போ கேட்டாங்க உன்னுடைய சகோதரி இடத்துல செய்வியான்னாங்க உன்னுடைய பிள்ளை இடத்துல செய்வியா உன்னுடைய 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 சாட்சி இடத்துல செய்வியான்னாங்க எப்படி எல்லாருடைய தூதரானா அப்போ அவங்கெல்லாம் அவங்களுடைய உறவு இல்லையா இப்போ சுல்லா செல்வம் அவங்களோட நில நெஞ்சத்தை சுத் கை வச்சு சொன்னாங்க எல்லா அவருடைய கல்வை சுத்தப்படுத்து இவர் இதில் கெட்டிருக்காரு இவருடைய எண்ணங்களை சுத்தப்படுத்து அப்படின்னு எல்லாருடைய சுசிலாளி செல்லம் அவரை சுத்தப்படுத்தினாங்க அப்போ இப்படி அவர்களுக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய முறையை சின்ன வயசுலேருந்தே பழக்கணும் அப்படி பழக்கினா இந்த மாதிரி பெற்றோர்கள் இந்த மாதிரி எண்ணங்களை பிள்ளைகள் வருவதிலிருந்து பாதுகாக்க முடியும்